நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் விதவிதமான கதைகளை சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரு கதை சொல்றது, கர்நாடகா போனா ஒரு கதை, பீகாருக்கு போனா உத்தரப்பிரதேச போனா ஒரு கதை சொல்லி இப்போ ஒரிசாவில் வந்து புதுசா ஒரு கதையை சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரிசாவில் புகழ்பெற்ற பூரி ஜெகநாத் கோயிலோட கருவூலத்தோட சாவி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. அந்த கருவூலத்தோட சாவின்றது எப்பயோ தொலைஞ்சு போச்சு, அது காணாம போயிடுச்சு அப்படிங்கறதா பிரச்சனையா இருக்கு. இப்போ தேர்தல் சமயத்தில் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அந்த சாவி வேற யார்கிட்டயும் இல்ல, தமிழ்நாட்டில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த பிரச்சாரத்துக்கு வலுவான கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருந்துச்சு. ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமானப்படுத்துகிறார் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இவர் ஏன் சம்பந்தம் இல்லாம தமிழரை எடுக்கணும் அப்படின்னா அங்கதான் ஒரு முக்கியமான புள்ளி இருக்கு. அங்க vk Pandian என்கிற we Karthikeya Pandian அவர்கள் மோடியை ஆட்டங்கான வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மோடின்னு மட்டும் இல்லாம அமித்ஷாவுமே தலை சுத்தி போய் ஒரு தமிழர் வந்து ஒரிசா வாழணுமா அப்படின்னு சொல்லி விகே பாண்டியனை டார்கெட் பண்ணி பேசியிருந்தாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் ஏன் விகே பாண்டியனை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவருடைய கடந்த கால செயல்பாடுகளும் அவரு வளர்ந்து வந்த விதமும் இப்போ அவர் அடைஞ்சிருக்க நிலையும் அவர் செயல்படுற விதமும் தான் எல்லாமே காரணமா இருக்கு. இப்போ சமீப காலங்களில் இந்த vk Pandian அப்படிங்கிற பேரு தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளா இருக்கு அல்லது பரவி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் யாரு, அவர் ஏன் பர்டிகுலரா டார்கெட் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில் இருக்கிற கூத்தன்பட்டி தான் இவருக்கு பூர்வீக ஊரா இருந்திருக்கு. சின்ன வயசுல இருந்தே IAS ஆகணும் அப்படிங்கிற கனவோட படிச்சிருக்காரு. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட மதுரை வளாகத்துல தன்னுடைய வேளாண்மை இளங்கலை படிப்பை முடிச்சிருக்காரு. பின்னாடி UPSC எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு டெல்லியில் இருக்கிற இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்துல MSc பட்டத்தை முடிக்கிறாரு. அடுத்து 2000 ஆண்டு அவர் IAS ஆகிறாரு. தன்னுடைய IAS பயிற்சியில சக பயிற்சியாளராக இருந்த ஒடிசாவை சேர்ந்த சுஜாதா அப்படிங்கிறவரை மனம் முடிஞ்சுக்கிறாரு. சுஜாதா அவர்களோட சொந்த ஊர் ஒரிசா. அவரு ஒரிசாவுடைய IAS நியமிக்கப்படுறாரு. அதை தொடர்ந்து vk Pandian அவர்களும் ஒடிசாவுக்கு தன்னுடைய பதவியை மாற்றம் செஞ்சுட்டு போறாரு. 2002 ஒடிசாவோட கலஹந்தி மாவட்டத்தில் இருக்கிற தரம்கிரி பகுதியோட துணை ஆட்சியராக நியமிக்கப்படுறாரு. தரம்கிரியில துணை ஆட்சியராக இருந்த போது விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை கிடைக்க செஞ்சிருக்காரு. இப்ப சமீப காலங்கள் கூட விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினது இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையை கேட்டுதான். ஆக 2002 ஒடிசாவில் இதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறாரு. மேலும் இதை தொடர்ந்து நெல் கொள்முதல் செய்யறத ஒழுங்குபடுத்துவதன் மூலமா அரசோட கவனத்தை ஈர்க்கிறாரு. 2004 ரூர்கேலா மாவட்டத்தோட கூடுதல் மாவட்ட மாஜிஸ்ட்ரேட்டா நியமிக்கப்படுறாரு. அங்க அவர் 20 வருஷத்துக்கு மேல திவாலாகி இருந்த RDA அப்படின்னு சொல்லப்படுற ரூர்கேலா டெவலப்மெண்ட் அசோசியேஷன் அப்படிங்கிற இயக்கத்துக்கு இவர் தலைமை இருக்கிறாரு. இவருடைய தலைமையில தான் திவாலாகி போயிருந்த அந்த RDA நிறுவனம் சுமார் 15 கோடிக்கு லாபம் பார்க்கிற அளவுக்கு உயர்ந்தது. அவரு அந்த RDA நிறுவனத்துக்கு பொறுப்பேற்றுக்கிட்ட 5 மாசங்கள்ல அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து 20 வருஷத்துக்கும் மேல பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு பணத்தை திருப்பி அளிச்சிருக்கிறாரு. அடுத்து மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் 2005ல இருந்து 2007 வரைக்கும் கலெக்டரா இருந்திருக்காரு. அந்த மயூர்பஞ்ச் மாவட்டம் தான் ஒரிசாவிலேயே மிகப்பெரிய மாவட்டம்னு சொல்றாங்க. இங்க கலெக்டரா இருந்த போது தொலை தூரத்துல இருக்கிற கிராமத்துக்கும் போய் அங்க வளர்ச்சி திட்டங்களை பார்வையிட்டு தேவையான வளர்ச்சி திட்டங்களை செஞ்சு கொடுத்திருக்காரு. அந்த மாவட்டத்துல தான் மாற்றுத்திறனாளிகளுக்காக சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு ஒற்றை சாளர முறை அப்படிங்கிற முறையை கொண்டு வந்திருக்காரு. அந்த ஒற்றை சாளர முறையின் மூலமா வருஷத்துக்கு சுமார் 700ல இருந்து 19,000 சர்டிபிகேட் வரைக்கும் கொடுத்திருக்காரு. இந்த பணிக்காக தான் இவருக்கு குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து தேசிய விருது கிடைச்சது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்காக நலத்திட்ட பணிகளை செஞ்ச கார்த்திகேய பாண்டியன் அவர்களுக்கு ஹெலன் கெல்லர் விருதும் வழங்கப்பட்டது. மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் இவர் கொண்டு வந்த திட்டத்தை ஒன்றிய அரசு நிர்வாகிகள் வந்து கணக்கெடுத்துட்டு போயிட்டு அதை இந்தியா முழுக்குமே அமல்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்து ஒடிசா மாவட்டத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட கஞ்சா மாவட்டத்தோட கலெக்டரா பொறுப்பேற்றுக்கிட்ட போது அங்க 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற உழைப்பாளிகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் அவங்களுடைய சுமையை குறைக்கிறதுக்கும் NREGS அப்படிங்கிற முறையை அறிமுகப்படுத்தினாரு. அங்க அந்த உழைப்பாளிகளுக்கு சம்பளம் முறையா போய் சேர்றது கிடையாது, அங்க நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இவரு சுமார் 1.2 லட்சம் வங்கி கணக்குல தொடங்கி அவங்களுக்கான ஊதியம் அந்த வங்கி கணக்கிலே டைரக்டா போய் சேர்ற மாதிரி வழிவகை செஞ்சிருக்கிறாரு. இந்த செயல்பாடுகள் மூலமா தான் NREGS திட்டத்துக்காக 2 தேசிய விருதுகளை VK Pandian வாங்குறாரு. இந்த இடத்துல தான் VK Pandian அவர்களுக்கு ஒரு திருப்பு முனையை அமைஞ்சிருக்கு. இந்த கஞ்சா மாவட்டத்துல தான் ஒடிசாவோட முதலமைச்சரான நவீன் பட்நாயக்கோட தொகுதியும் இருக்குது. ஆக VK Pandian அவர்களோட செயல்பாடுகளை பார்த்து naveen patnaik அவர்கள் 2011 அவருடைய அலுவலகத்துல சேர்த்துக்கிட்டாரு. அப்போ முதலமைச்சரோட தனி செயலாளர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த பொறுப்பின் மூலமா செயல்பட்டதால மிக சீக்கிரமாவே நவீன் பட்நாயக்கோட நம்பிக்கைக்குரிய அதிகாரியா மாறுறாரு VK Pandian. VK Pandian மேற்பார்வை கீழ தான் மோ சர்க்கார் திட்டம், வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட இடங்களை மாற்றி அமைக்கும் திட்டம், மேல்நிலை பள்ளிகளை மாற்றி அமைக்கும் திட்டம், ஒடிசாவை இந்தியாவின் விளையாட்டு மையமாக மாற்றக்கூடிய திட்டம் அப்படின்னு பல்வேறு முக்கிய திட்டங்கள் VK பாண்டியனால முன்னெடுக்கப்பட்டுச்சு. நவீன் பட்நாயக்கோட நீண்ட நாள் கனவான பூரி ஜெகநாதன் கோயிலை பாரம்பரிய வழித்தடமா மாத்தி காட்டினாரு VK Pandian. இதை தொடர்ந்து மாநிலம் முழுக்க இருக்கிற தேவாலயங்கள், மசூதிகள் மற்றும் கோவில்கள் போன்ற பாரம்பரிய கட்டமைப்புகளோட சீரமைப்பையும் பராமரிப்பையும் மேற்கொண்டு நடத்திருக்கிறாரு VK Pandian. இந்தியாவோட ஆண்கள் மற்றும் பெண்கள் ஹாக்கி அணிகளுக்கு VK Pandian மூலமா தான் ஸ்பான்சர் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரிசாவில 2 முறை ஹாக்கி உலக கோப்பையை நடத்துறதுக்கு இவருடைய பங்கு முக்கியமானதா பார்க்கப்படுது. இதுக்காக அவருக்கு சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்போட தலைவரோட விருதும் கிடைச்சது. கடந்த 2018ஆம் ஆண்டுல ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய 5T அப்படிங்கிற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 5Tனா transparency, technology, team work and time leading to transformation அப்படிங்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுக்கு தலைவரா VK Pandian அவர்கள் நியமிக்கப்பட்டார். நவீன் பட்நாயக்கோட தனி செயலாளராக நியமிக்கப்பட்ட பின்னாடி ஒடிசா அரசுக்குள்ள VK Pandian அவர்களோட செல்வாக்கு உயர்ந்துகிட்டே இருந்திருக்கு. நவீன் பட்நாயக்கோட நிழலாவே வலம் வர ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல சுமார் 6 மாசத்துல 147 சட்டமன்ற தொகுதிகளுக்கு போய் முறையா கள ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. இதன் மூலமா மக்கள் கிட்ட அவருக்கு பெருத்த வரவேற்பு கிடைச்சிருக்கு. கடந்த 2023 ஜூன் மாசத்துல கூட மாநிலம் முழுக்க இவர் பயணம் மேற்கொள்ளும் போது இவருக்கு மக்கள் மாலை அணிவிச்சு வரவேற்பு கொடுத்தது பெருத்த சர்ச்சையானது. ஒரே கவர்மெண்ட் பணியில் இருக்கிற ஒரு அரசு அதிகாரிக்கு இம்மாதிரியான வரவேற்பு கிடைக்கிறது பெருத்த அதிர்ச்சியாகவும் இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்திருக்கு. ஆக இவர் கூடிய சீக்கிரம் அரசியல நுழைய போறாரு, BJD கட்சியில இணைய போறாரு அப்படிங்கிற செய்திகள் அப்பவே அரசியல் புரசலா வர ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து தான் 2023 அக்டோபர்ல கார்த்திகேய பாண்டியன் தன்னுடைய IAS பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அது செஞ்ச உடனேயே முன்னாடியே கவனிச்சுட்டு வந்த 5T assignment அவருக்கு கொடுக்கப்படுது. மேலும் கேபினெட் அமைச்சர் பதவிக்கு இணையான ஒரு பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. ஆக கட்சியில இணைஞ்ச பின்னாடி இவருடைய செயல்பாடுகள் இன்னும் வீரியமிக்கதான் மாறுது. நவீன் பட்நாயக் இன்னும் க்ளோஸ் ஆனவரா மாறுறாரு. இந்த தேர்தல் சமயத்தில் கூட பிரச்சாரத்தை கவனிக்கிறது, naveen patnaik கூட கூட இருந்த பயணத்தை மேற்கொள்றது, அவர் கூட சேர்ந்து பிரச்சாரம் பண்றதுன்னு அவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. ஆக 24 வருஷம் முதலமைச்சராக இருக்கிற naveen patnaik அவர்களை வீழ்த்தணும்னா மக்கள் மத்தியில் ஆதரவு பெற்றிருக்கிற VK Pandian அவர்களை வீழ்த்தணும், அவரை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அவரை டார்கெட் பண்ணி பேசிட்டு வராங்க. பூரி ஜெகநாத் கோவில் இருக்கிற கருவூலத்தோட சாவி விஷயம் ரொம்ப நாளா கிடப்பிலேயே போடப்பட்டிருந்தது. ஆனா இப்போ ஒரிசாவில் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே சமயத்தில் வரதுனால இந்த சாவி விஷயத்தை bjp கையில் எடுத்திருக்கு. ஆக ஒரு பக்கம் சாவி வச்சு மத அரசியல், ஒரு பக்கம் VK பாண்டியனை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சாவி தமிழ்நாட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி VK Pandian தான் இந்த சாவி தொலைஞ்சது காரணம், அவர்கிட்ட தான் சாவி இருக்கு அப்படிங்கிற வகையில பேசியிருக்கிறாரு. இப்படி பிரதமர் உங்களை பத்தி பேசியிருக்கிறாரு அப்படின்னு VK Pandian அவர்கள்ட்ட கேட்கும்போது, பிரதமருக்கு அவ்வளவு அறிவு இருந்தா அவரு சாவியை கண்டுபிடிச்சு தரட்டுமே, அவருக்கு பின்னாடி நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து சாவியை கண்டுபிடிச்சு தரட்டும் அப்படின்னு சொல்லி டைரக்டாவே VK Pandian பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் ஒரிசா ஆளணுமா, ஒரிசா மண்ணை சேர்ந்தவங்க தான் ஒரிசாவை ஆளணும் அப்படின்னு சொல்லி சீமான் கணக்கா பேசிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் கிரவுண்ட்ல எடுபடலை அப்படின்றதுதான் வரக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து 23 வருஷம் மக்களுக்காக புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் கிட்ட பேசி ஆராய்ஞ்சி அவங்க கிட்ட ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு அதன் மூலமா கவர்மெண்ட் இயங்குறது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து இப்படி தீவிரமா செயல்பட்ட ஒருத்தரை தமிழர் என்ற ஒரே காரணத்துக்காக டார்கெட் பண்றதுன்றது ரொம்ப அபத்தமா தான் பார்க்கப்படுது அப்படின்னு தான் தகவல் வருது. இங்க bjpயோட பிளான் என்னன்னா, கார்த்திகை பாண்டியன் அவர்களை வீழ்த்துறதுக்கான ஒரே வழி அவரே வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரே காரணத்தை தான் அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. அதன்படி தான் VK Pandian தமிழர் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ்நாட்டுக்கு சாவி போயிருச்சு, தமிழர் தான் ஆளணுமா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. ஆக bjp கையில் எடுத்திருக்கிற மதவாத அரசியலும் VK பாண்டியனை பலவீனப்படுத்தக்கூடிய அரசியலும் ஒடிசாவில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரிசல்ட் அப்பதான் தெரியும். ஆனா மோடி மற்றும் அமித்ஷா சொல்றபடியே பார்த்தா ஒரு தமிழரான VK Pandian அவர்கள் இவங்க ரெண்டு பேத்துக்கு கண்ணிலையும் விரல விட்டு ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.